கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதைகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் கதைடாஸ்கோப். இந்த புத்தகத்தை எழுதினவங்க ஆயிஷா.இரா.நடராசன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். கதை 9, நட்பு தான் பெரியது. அந்த குண்டு கரடியோட பேரு கோபால். அந்த காட்டில் எப்போதும் வத்தாம ஓடுற ஒரு ஆறு இருந்துச்சு. அந்த ஆத்தோரமா புதர்ல அந்த கரடி வாழ்ந்துட்டு வந்துச்சு. கோபால் எப்பயுமே தனியாக தான் இருக்கும். ஆற்றுல ஓடுற மீன்கள்னா கோபாலுக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட ருசியே தனி. ஆனால் அந்த மீன்களை பிடிக்கிறது அவ்வளோ சுலபம் இல்லை. ஒரு நாள் அந்த ஆற்றுல இருந்து கோபால் கரடி நல்ல கொழு கொழுன்னு ஒரு மீனை பிடிச்சிச்சு. ஆஹா, மத்தியான சாப்பாடு இன்னைக்கு விருந்து தான் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் அந்த மீன் திடீர்னு பேச ஆரம்பிச்சுது. கரடி அண்ணா, உங்களுக்கு ரொம்ப பசிக்குதா அப்படின்னு கேட்டுச்சு. கோபால் கரடிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஆமாப்பா என்றது ஆச்சரியத்துடன். என்ன சாப்பிடாதீங்க அண்ணே, என்னை விட்டா நான் போய் நீங்கள் சாப்பிட்றதுக்கு நிறைய மீன்களை உங்களுக்கு கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிச்சு. நிஜமாவா என்று கேட்டது கோபால் கரடி. ஆமா, நிஜமாதான் என்ன மீன் சொல்லிச்சு. கண்டிப்பா வந்துடணும், இல்லைன்னா எனக்கு கெட்ட கோபம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு மீனை திரும்பியும் தண்ணியில விட்டுச்சு கரடி கோபால். நான் இதே இடத்துல தான் நிற்பேன் அப்படின்னும் கோபால் கரடி சொல்லிச்சு. 5 நிமிஷம், 10 நிமிஷம், 15 நிமிஷம், மீன் திரும்பவே வரல. ஏமாந்துட்டோமோ அப்படின்னு கோபால் கரடி மனம் நொந்துச்சு. சரின்னு திரும்பி நடக்க ஆரம்பிக்கும் போது அந்த மீன் அங்கே நிற்கிறத பார்த்துச்சு. என்னாச்சு அப்படின்னு கேட்டுச்சு கோபால் கரடி. என்னையே சாப்பிடுங்க, பரவாயில்ல, என்னோட நண்பர்களை காட்டி கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு வரல, நட்பு தான் பெருசு அப்படின்னு சொல்லிச்சு அந்த குட்டி மீன். கோபால் கரடிக்கு இதை கேட்டதும் கண்ணு கலங்கிடுச்சு. வேண்டாம் வேண்டாம், நட்பை மதிக்கிற ஒன்ன நானும் மதிக்கிறேன், இன்னைக்கு நான் கிழங்குகளே சாப்பிட்டுக்கிறேன். அப்புறம் என்னாச்சு தெரியுமா? அவங்க 2 பேரும் நல்ல நண்பர்கள் ஆயிட்டாங்க. அடுத்தது யாரு? செல்வி பாப்பா எழுந்து ஓடி கதைடாஸ்கோப்பை கட்டி முத்தம் கொடுத்துச்சு. சூப்பர் கதை இது, நட்பு தான் ரொம்ப உயர்வானது. எல்லாரும் பலத்த கர ஒலி எழுப்புனாங்க. சரி, அடுத்த கதை யாரோடது? எல்லாருக்குமே ஆவல் தாங்கல. மைக்கு பிடிச்சு பாடுபவர் யாரு, சுயமா கவிதை எழுதுவது யாரு அப்படின்னு புதிர் போட்டுச்சு கதைடாஸ்கோப். யாருக்குமே புரியல. ஐயையோ, அது நான் தான். ஆஹா, என் கதை என்றது எலி பிரபு. கதைடாஸ்கோப் சொல்ற எலி பிரபு கதையை நம்ம நாளைக்கு கேட்கலாம்.